காஞ்சிகேசன் பேசுகிறேன். இப்போ நான் மாடிக்கு வந்துட்டேங்க. சும்மா வாக்கிங் பண்ணலாம் தான். சாமி பாட்டு கேட்குதுங்களா? சூப்பராக திருப்பதி இது. இப்போ அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணிடலாமா? அந்த சூரியன் அழகாக வந்தது. நான் அதை வந்து அந்த அங்கே வந்து ரைஸ் மில் இருக்குது. அது வே- அந்த புகை போக்கியது மேலே ப உள்ளே வேக வைக்கிறாங்க. உள்ளே புகை போகுது பாருங்கள். கரெக்டாக அதுக்கு வச்சு நான் கரெக்டாக பண்ணுறேன். பக்கத்தில் ஒரு டவர் இருக்குது பாருங்கள். நல்லா இல்லை அழகாக? அதாங்க இது நம்ம மாடி ஒயர். இது ஒயர் போகுது. இதான் சூப்பராக இருக்குதா? பார்த்தேன் நல்லா இருந்ததுன்ட்டு நான் கொஞ்சம் ட்ரை பண்ணேன். இந்த டவருக்கு கிட்டே நம்ம எடுத்துன்னு போகலாமான்னு. ஆனால் அது அவ்வளோ செட் ஆக மாட்டுது. இப்போ சூரியன் நவர்றாரேன், நவர வச்சுட்டேன். இப்போ கரெக்டாக இதுக்கு அதுக்கு பார்க்கலாமா? ஆ, இப்போ டவருக்கும் அதுக்கும் வரா மாதிரி இருக்குது. இந்த பாருங்கள், மார்னிங் எப்படி இருக்குது பாருங்கள். எங்கள் ஏரியாங்க லைட்டாக பனி இருக்குது. சூரியன் வந்து தான் எல்லோரும் தெத்துவார். நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். அன்றைக்கி நேரம் காமிச்சேனே, அந்த தென்னை மரம் அந்த கிளையில தான் உக்காந்துட்டு இருந்தது. இப்போ அவர் வரல, இன்னும் டியூட்டிக்கு வரல. ஓகேங்களா? சூரிய நமஸ்காரம் பண்ணிடலாமா? நான் ஏன்னா நான் இப்போ வாக்கிங் பண்ணணும். சும்மா ஜாலியாக ஒரு வீடியோ பார்த்து வரணும். காக்கா அழகாக போகுது பாருங்க. ஓகேங்களா? பார்ப்போம் மீண்டும். பாய். எல்லாருக்கும் சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கலாம். ரைட்.